திரு ஆடி பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மருவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை வண்பதங்கள் வாழியே. அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் போற்றி அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். திரு ஆடி, ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் இந் ஜகம் அப்படின்னா உலகம், இந்த உத உலகத்தில் உதித்தவளே வாழி. திருப்பாவை முப்பது பாடல்களையும் நமக்கு சொல்லியவள், அதனால் அவள் வாழி. பெரியாழ்வாரோட பெண் பிள்ளை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழி. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழி. ராமானுஜருக்கு தங்கையானவள், அதனால் அவள் வாழி. ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரைத்தால் வாழி. நாச்சியார் திருமொழி, இதுவும் ஆண்டாள் எழுதின மிகச்சிறந்த ஒரு வைணவ இலக்கியம். இதில் நூற்று நாற்பத்து மூன்று பாடல்கள் இருக்கிறதுனால ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரைத்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழி. அரங்கர் திருவரங்கருக்கு மாலை சூட்டிய பெருமைக்குரியவள் இந்த ஆண்டாள், அதனால் வாழி. வண்புதுவை நகர்கோதை வன்பதங்கள், அவளுடைய திரு பதங்கள் வாழி அப்படின்னு சொல்லி ஆண்டாளை வாழ்த்தக்கூடிய ஒரு பாசுரம் இது. திருப்பாவைக்குன்னு ஒரு போற்றி இருக்கு. அந்த திருப்பாவை போற்றி என்ன அப்படின்னா, பாவங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கோதை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆண்டாள் அ அருளி செய்த ஐயைந்தும் ஐந்தும், ஐயைந்து இருபத்தைந்து கூட ஒரு ஐந்து முப்பது, இந்த முப்பது பாசுரங்களும் அறியாதவர்களை இந்த மாநிலம் சுமப்பது அப்படிங்கிறதே வந்து ஒரு வம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த திருப்பாவை எப்படிப்பட்டது அப்படின்னா, பாவங்கள் தீர்க்கும், நம்மளுடைய பாவங்களை தீர்க்கும், பரமனடி காட்டும், இறைவனுடைய அடியை காட்டும், வேதம் அனைத்திற்கும் வித்தாகும், வேதங்கள் அனைத்திற்கும் விதையானது இந்த திருப்பாவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் திருப்பாவையின் முப்பது பாசுரமும் ஆண்டாள் போற்றியும் திருப்பாவை போற்றியும் மிகச்சிறப்பாக காணொளிகளாக நம்ம பார்த்து மகிழ்ந்துக்கிட்டு வந்தோம். எப்போவுமே அந்த இறையருள் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கணும்.
நமக்கு மட்டும் இல்லை, நமக்கும் நம் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் நமக்கும் நம் குடும்பத்திற்கு நல்லது நினைக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நல்லவர்கள், இந்த உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்து கஷ்டப்படுகிற அத்தனை பேருக்கும் அந்த பரமனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க ஒவ்வொரு நாளும் இறைவனை வேண்டி பலன் அடைவோம். இன்னும் ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.